நண்பர்களே வணக்கம். இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து தப்பாக நினைக்காதீங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த விஜயை பார்க்க போனீங்கல்ல, விஜயை பார்க்க போனலாம் சரிதான். கூட்டம் இல்லாத இடத்துல பகலில் போகலாம், போய் பார்க்கலாம்ல. ஏன் தேவையில்லாத நைட்டில் போயிட்டு பாவம் குழந்தைங்க முத கொண்டு இறந்துட்டாங்க. அது ரொம்ப வருத்தத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் ஒரு மனிதன் தானே, அவரும் ஒரு மனிதன் தானே. என்ன பார்க்க போகிறீங்க இப்போ அவரை போய்? அதோ ரசிகர் தான், ரசிக்க வேண்டியதான், இல்லைன்னு சொல்லலை. வராருங்கிறது திரும்பி அவர் வந்து எலெக்ஷனுக்கு திரும்பி வந்து வருவார். ஒரு ஒரு தொகுதியை மறுபடியும் வருவார். அப்போ உங்கள் தொகுதிக்கு வரக்குள்ளே பார்க்கலாம் நீங்கள். அதனால் திரும்பவும் இந்த தப்பு பண்ணாதீங்க. அவரை போய் பார்க்கணுன்னு பார்க்கணும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு நேராக போய் பார்த்து தேவையில்லாத நிழல்கள் அடிபட்டு பாவம் ஏன் இறந்து போவானே? உங்கள் உயிர், உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மா எவ்வளோ கவனம் கண்டிருப்பாங்க. உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் என் பிள்ளைங்களை வளர்த்து இப்படிலாம் ஆளாக்கணும், இதன் மூலயமா நம்ம வந்து வளரணும், நம்ம இப்படிலாம் வாழணும் அப்படின்னு சொல்லி என்னென்ன கினவுலாம் கண்டிருப்பாங்க ஐயா. அதனால் தயவுசெய்து இதெல்லாம் நிறுத்திடுங்க. கூட்டம் கூடுறதுன்னு நிறுத்திடுங்க. கூட்டம் கூட்டமாக போய் பார்க்குறாங்கன்னா அங்கே போகாதீங்க, உயிர் பயம் வந்துடும். எல்லோரும் இப்போ நாங்களாம் இப்போ யூடியூப்பில் வந்து வீடியோஸ் போடுறோம் தான், நாங்களும் உங்களை மாதிரி ஒரு மனிதர்கள் தானே. அதனால் வந்து நீங்கள் ரசிகர் ரசிகர்னா இருக்கலாம், அந்தளவுக்கு வெறி பிடிச்சி இருக்க வேணாம்ல. பாவம் அது அப்பாவியோட உயிர்களை வாங்கிட்டாங்கல்ல. அவர் தான் காரணம் கிடையாது. இப்போ ஒரு சிலர்லாம் காரணம்தான், அது நல்லாவே தெரியுது. இப்போ இருக்கிற கடவுள் வந்து கேட்க மாட்டேங்கிறார், அது ஏன்னு தெரியல. அதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து நீங்கள் தண்டனை உடனே உண்டு. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம தப்பு செஞ்சோன்னா உடனே தண்டனை, அது வந்து அப்படியே கடவுள் கொடுத்துரும், உடனே பயப்படுவாங்க. இப்போ வந்து அப்படியே வந்து அசால்ட்டாக கிரிமினலாக வேலை செய்கிறாங்க, கிரிமினலாக செய்கிறாங்க. அதெல்லாம் பாவம். ஒரு ஒரு பாவங்கள் வந்து அவங்கள போய் சேருங்கிறது அப்புறம் அது சேரும், அது ஏதோ ஒரு ரூபத்தில் போய் சேரும், அவங்களுக்கு ஏதாவது கேட்கும். இல்லை நான் தப்பு செஞ்சுருந்தாலோ, இல்லை அவர் தப்பு செஞ்சுருந்தாலோ, நீ தப்பு செஞ்சுருந்தாலோ, யார் தப்பு செஞ்சாலும் அந்த கடவுள் வந்து சும்மா விட மாட்டார். அவர்களுக்கு தண்டனை கண்டிப்பாக உண்டு. ஆமாம், அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அதான் தன்வினை தன்னை சுடும். அதனால் நம்ம செய்கிற பாவங்கள் வந்து நம்ம பிள்ளைங்களை போய் கேட்கும். நம்ம வந்து இந்த இடத்துல ஜாலியாக இருந்துட்டு போயிடுறோம், சொகுசாக இருந்துட்டு போயிடுறோம், வசதி வாய்ப்புகள் இருக்குதே, நம்ம தான் அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம், இப்படி வருது வருமானம் அப்படி வருது வருமானம்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் பாவங்களை செய்கிறாங்க. பாவங்களை வந்து பயப்படாமல் செய்கிறாங்க. அதுவும் அடுத்தவங்க தூண்டுதலை செய்கிறாங்க. அதெல்லாம் தவறு, செய்யக்கூடாது. அதனால் வந்து நான் எதுக்காக நான் இதை உங்களை கேட்டுக்கிறேன்னா, நீங்கள் தயவுசெய்து கூட்டம் அதிகமாக இருக்குன்னா அந்த இடத்துக்கு போகாதீங்க, போகாதீங்க. எல்லோரும் வந்து இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கிங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு என்ன சொல்லுவாங்க பழமொழியை, நமக்கு எதிரியாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், யாரையும் நம்பாதீங்க. அதனால தான் அவர் வந்து இப்போ புதுசாக அரசியலுக்கு வந்திருக்காரு இளைய தளபதி விஜய். எதிரிங்க இருப்பாங்க, அவர் கூட இருப்பாங்க, தெரியாது, அவருக்கே தெரியாது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஆனால் இன்னும் இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா பயணங்கள் தொடர்ந்து செய்வார்னு நினைக்கிறேன். வெரி வெரி கேர்ஃபுல்லாக இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க அவங்களுக்கு கண்டிப்பாக வெரி வெரி கேர்ஃபுல்லாக இருங்க. கண்டிப்பாக வந்து எதிரி இருப்பாங்க. எதிரி இல்லாத மனிதனே கிடையாது. கண்டிப்பாக யாராக இருந்தாலும் எதிரி உண்டு. அதாவது அவன் சொந்தக்காரனும் இருக்க மாட்டான், உறவுக்காரனும் இருக்க மாட்டான், நண்பனும் இருக்க மாட்டான், ஒன்றுமே இருக்க மாட்டான், யாருன்னே தெரியாது. அவன்லாம் உனக்கு எதிரியாக இருப்பான். கண்டிப்பாக அவன் ஒரு எதிரியாக இருப்பான். அதனால் வந்து நம்ம கூடவே பயணிப்பான், தெரியாது. அது நம்ம கூடவே பயணித்து வருவான். நமக்கு எதிரி தெரியாது. நம்ம பின்பக்கம் தான் குத்துவான், முன்னால் அடிக்க மாட்டான். முன்னால் அடித்தா வீரன், பின்னால் அடித்தா கோழை, கோழை தான் அதிகம். கண்டிப்பாக வந்து பார்த்து நடந்துக்குங்க. இளைய தளபதி ஐயா, உங்களுக்கு தான் அந்த வீடியோ. தயவு செய்து கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. நிறைய பேர் எதிரிகள் அதிகமாக இருக்கிறாங்க. உங்களுக்கு வெரி வெரி கேர்ஃபுல்லாக இருங்க. நன்றி, வணக்கம் ஐயா.